ஒரு நாள் ராமரும் லட்சுமணனும் வனத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு கொடிய அசுரன் தோன்றி ராமரையும் லட்சுமணனையும் விழுங்க பார்த்தான். அவன் பெயர் கபந்தன். உடனே ராமரும் லட்சுமணனும் அந்த அசுரனை பாணங்களால் துளைத்தார்கள். படுகாயமடைந்த அந்த அசுரன் அவர்களை நோக்கி, நீங்கள் இருவரும் யார் என்று வினவினான். அதற்கு லட்சுமணன், இவர் ராமர், ரகுவம்சத்தை சேர்ந்தவர், நான் இவரின் சகோதரன் ஆவேன் என்றார். பின்னர் அந்த அசுரன் மிக மகிழ்ச்சியுடன் ராமரை வணங்கி, நான் அசுரன் அல்ல. ஒரு நாள் நான் ஸ்துலஷீரா என்ற முனிவருக்கு துன்பம் விளைவித்ததால் அவர் என்னை உனக்கு இந்த ரூபம் நிலையாக இருக்காது என்று சபித்தார். பின்னர் ராமர் வந்து உன்னை வதம் செய்தால் நீ மீண்டும் உன் பழைய ரூபத்தை அடைவாய் என்றார். உடனே கபந்தன் ராமரிடம் தன்னை வதம் செய்து தன் உடலை எரிக்க சொன்னான். அவ்வாறே ராமரும் செய்தார். அதன் பிறகு அந்த அசுரன் தனது சுயரூபத்தை அடைந்து ராமரிடம், நீ உன் மனைவி சீதையை மீண்டும் அடைவதற்கு ரிஸ்யமுக மலையை அடைந்தால் அங்கு வானர அரசர் சுக்ரீவரை சந்திப்பாய். அவர் உனக்கு உன் மனைவியை தேடுவதில் துணையாக இருப்பார் என்று கூறி விடைபெற்றான்.